தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை நகர் சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவர்களது காலை. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முடிகண்டம் சுந்தரவல்லி அம்மன் துணையோடு MKM நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா?
இன்றைய தினம் நடைபெறக்கூடிய மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் சிறந்த காலை சிறந்த வீரர்களாக தேர்வு செய்யப்பட்டு அந்த காளைக்கும் அந்த வீரர்களுக்கும் வெற்றி கோப்பையை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற கௌரிப்பட்டி வீர தமிழச்சி ராஜாராம் பாண்டித்தேவர் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக வெற்றி கோப்பை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ராஜாராம் பாண்டி
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PRT Dinesh சம்பளம் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PRT Dinesh அம்பலம் சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை 18ஆம் படி கருப்பர் துணையுடன் சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
முடிகண்டம் சுந்தரவல்லி அம்மன் துணையோடு MKM நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தவிர சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த
வெற்றி பரிசையிலே நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வெற்றி பரி
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் முட்டி கண்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PRT Dinesh அம்பலம் சார்பாக 301 சிறப்பு பரிசு. கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காலை மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக 201. மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி ரஞ்சித் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தி வீரன் குழு வீரர்கள் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
ரஞ்சித்,
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி நைனி காலை கவியரசன் நைனி காலை உரிமையாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
சீட்டிடுங்கள்.
கௌரிப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு, அந்த சந்தன கருப்பர் அருளால் ஆடுது பாரு திரு தேரு.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்க மருந்த
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசுகளை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்.
கைது வெல்ல போவது யார்?
யார் உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசுகளை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PRT Dinesh அம்பலம் சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிகாலை சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேலும் சிறப்பு பரிசாக Kauripatti Vadamadu புகழ் ரஞ்சித் சார்பாக 201.
ஊர் அம்பலாரர் முத்து அவர்களை மாறன் அவர்களை விழாமடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கப்படுகின்றோம். ஊர் அம்பலகாரர் மாறன் அவர்களை விழாமடைக்கு வருமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சந்தனகருப்பர் துணையுடன் சந்திவீரன் குழு சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக
அடையாளத்தெல்லாம் பிடிக்கக்கூடாது தம்பியெல்லாம்.
மருதிப்பட்டி கவியரசன் நைனி காலை உரிமையாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரம் வெல்வது யார்,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பல்லவில்லி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நாட்டரசன் கோட்டை SI தமிழரசுவின் பழைய வளவு விக்கியின் சவலை காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ள வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்க எல்லாம் ஜோர சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்தி.
சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரம்,
சிவகங்கை மாவட்டம் 18ஆம் படி கருப்பர் துணையுடன் சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் முடிகண்டம்
மீனாட்சி சுந்தரவல்லி அம்மன் துணையோடு MKM நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வெல்வது யார்,
நாளைய வரலாறு வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அடுத்த மாடை வாடி வாசல்ல கொண்டாந்து நிப்பாட்டிருங்க. அடுத்த மாடு வாடி வாசல்ல கொண்டாந்து நிப்பாட்டிருங்க தயவு செய்து. கௌரிப்பட்டி மணிமாறன் அம்பலம் அவர்கள், மாறன் அம்பலம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள். கௌரிப்பட்டி மாறன் அம்பலம் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். கைதட்டலாம், வந்தவுல வாங்கணுமே எங்கெல்லாம் கைதட்டினாவே வந்தவுல வாங்கணுன்றதுக்கு அர்த்தம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அந்த ஆயா வாட்டுக்கு அங்கிட்டு கை தட்டிக்கிட்டே இருக்குவார்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை SI Tamilarasu
Pallaiyavalavu விக்கியின் செவலை காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக
வெள்ளலூர் நாடு கல்ராதினிப்பட்டி KPR Kannan Ramayi சார்பாக துருப்புப்பட்டி தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் KMA Sivakutti நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பாலாஜி சார்பாக சிவகங்கை மாவட்டம் வாகைக்குடி பாஸ்கரன் அவரது காலையை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
பாலாஜி
ஆமா,
சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம். எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேலையிலே மனமகிழும் ஆட்டம்,
காலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் முட்டிகண்டம் சுந்தரவல்லி அம்மன் துணையோடு MKM நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PRT Dinesh அம்பலம் சார்பாக 301, கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரர் குழு சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக Kauripatti Vadamadu புகழ் ரஞ்சித் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி கவியரசன் நைனிகாலை உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே, அது கேட்டுட்ட கிடாரிப்பட்டி கிடாரி நண்பர்கள், கிடாரி குரூப் திருப்பத்தூர் நண்பர்கள் உள்ள வாங்கனே. சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள்
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவில்லி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள். கை
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிபிரிந்து கொண்டிருக்கின்ற திருப்பத்தூர் கிடாரி குரூப் கலையரசன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மகிழ் தேவர் அவர்களையும், வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில இளைஞரணி துணைத் தலைவர் திருப்புவனமுதூர் தரணிதரன் அவர்களையும், வீரத்தமிழர்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிடாரி குரூப் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில இளைஞரணி துணைத் தலைவர் நகரம்பட்டி வினோத் அவர்களையும், வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட ஆலோசகர் சிவகங்கை நகர் பிரகாஷ் அவர்களையும், ஈசனூர் மகேந்திரன் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவில்லி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா.
பரவிலி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் 18ஆம் படி கருப்பர் துணையுடன் சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவரது காலை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
முடிகண்டம் சுந்தரவல்லி அம்மன் துணையோடு MKM நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய பிறந்துள்ள வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மகிழ் தேவர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் பதிக்க போவது காலையா காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு.
மேலும் இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்துள்ள வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில இளைஞரணி துணைத் தலைவர் நகரம்பட்டி வினோத் அவர்களுக்கும், வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய சிவகங்கை மாவட்ட ஆலோசகர் சிவகங்கை நகர் பிரகாஷ் அவர்களுக்கும், வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில இளைஞரணி துணைத் தலைவர் திருப்புவனபுதூர் தரணிதரன் அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி தோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில இளைஞரணி துணைத் தலைவர்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
திருப்புவனமுதூர் தரணிதரன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
துடிப்பான காலையா,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா?
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த. எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சமத்துவ புரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
முடி கண்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் கிடாரி குரூப் கலையரசன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ்.
எங்கப்பா எல்லாம் ஜோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை படுத்துங்க. உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
நாளைய வரலாறு. சீட்டி அடியுங்கள்,
போட்டினா இது இல்லையா போட்டி? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா ரொம்ப வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
எங்க எல்லாம் ஜோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு 18ஆம் படி கருப்பர் துணையுடன் சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.